தனி வட்டியில் முதல் கணக்கு பார்ப்போம். ரூபாய் பத்தாயிரம் ஆனது ஆண்டு வட்டி வீதம் பதினைந்து சதவீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு கடனாக கொடுக்கப்படுகிறது எனில் அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு? இதுதான் கேள்வி. கேள்வியிலேருந்து நமக்கு என்னென்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் பத்தாயிரம், இது வந்து அசல். பிரின்சிபல் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய். எத்தனை ஆண்டுகளுக்கு கொடுத்துருக்குறாங்க? மூன்று ஆண்டுகளுக்கு வட்டி கொடுத்துருக்காங்க. மூன்று ஆண்டுகளுக்கு கடனாக கொடுத்துருக்காங்க. அப்போ என் ஈக்குவல் டு த்ரீ. ஓகேங்களா? வட்டி வீதம் எவ்வளோ சொல்கிறாங்க? ஆண்டு வட்டி வீதம்னு சொல்கிறாங்க. அப்போ வருடத்திற்கு ஒரு முறை வட்டி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. அப்போ ஆண்டு வட்டி வீதம் பதினைந்து சதவீதம். ஆனால் கொடுத்துருக்க டேட்டா வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு வட்டி வீதம்னு கொடுத்துருந்தா அதில் வந்து வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது அப்படின்னா அதை ரெண்டால் டிவைட் பண்ணும். காலாண்டுக்கு ஒரு முறைனா நாலால் டிவைட் பண்ணும். சரிங்களா? ஆனால் நமக்கு இப்போ ஆண்டு வட்டி வீதம் வருடத்திற்கு ஒரு முறை தான் கணக்கு பண்ணுறாங்க வட்டி. ஸோ மூன்று ஆண்டுகளுக்கு வட்டி எவ்வளோன்னு தான் கேட்குறாங்க. கொடுத்துட்டு கொஸ்டினில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ மொத்த தொகைன்றது எவ்வளோ? வட்டியும் அசலும் சேர்த்து கொடுக்கறது தான் மொத்த தொகை. பிரின்சிபல் ப்ளஸ் Simple interest ரெண்டும் சேர்த்தது தான் என்னது? மொத்த தொகை. ஸோ டேட்டா எழுதியாச்சு. இப்போ ஃபார்முலா அப்படி ஃபஸ்ட்டு போடுவோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். P N R divided by hundred. பின்னா பிரின்சிபல், என்னன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸு, ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ஓகேவா? அப்போ பிரின்சிபல் அப்படியே அப்ளை பண்ணுங்கள், பத்தாயிரம் ரூபாய். என்னன்றது எவ்வளோ நமக்கு கொடுத்துருக்காங்க டேட்டா? மூன்று ஆண்டுகள், த்ரீ. அப்போ rate of interest fifteen percentage, அப்போ பதினைந்து டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டாச்சா? இப்போ அடி கொடுங்க, கீழே ஹண்ட்ரட் இருக்குது, மேலே டென் தௌசண்ட் இருக்குது. அப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? Hundred multiply three into fifteen இருக்குமா? ஓகேவா? Three into hundred three hundred multiply அது கூட பதினைந்து பெருக்கணும்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ நமக்கு வட்டி மட்டுமே மூன்று ஆண்டுகளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வட்டி இதுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினைந்து சதவீதம்னா. இப்போது நமக்கு மொத்த தொகை தான் கொடுக்கணும். அப்படின்னா வட்டியும் அசலும் சேர்ந்தது. அப்போ அசல் வந்து பத்தாயிரம் ரூபா, வட்டி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ திருப்பி செலுத்த வேண்டிய தொகை எவ்வளோ? பதினான்காயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இதை நம்ம பென் அண்ட் பேப்பர் இல்லாமல் ஷார்ட்கட்டில் எப்படி போடணுன்னா மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணலாம். எப்படின்னா நமக்கு கொடுத்துருக்க டேட்டாவை பாருங்கள். பிரின்சிபல் வந்து டென் தௌசண்ட்னு சொல்லியிருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லியாச்சு. மூன்று ஆண்டுகளுக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பென் அண்ட் பேப்பர் இல்லாமல் கால்குலேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க பிரின்சிபல் எப்பயுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக எடுத்துக்கணும். நூறு சதவீதமாக எடுத்துக்கிட்டோம்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நூறு சதவீதம். ஓகே, பத்தாயிரத்தை நூறு சதவீதமாக எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எவ்வளோ வட்டி சொல்லிருக்காங்க? பதினைந்து சதவீதம்னு சொல்லிருக்காங்க. அப்போ பத்தாயிரம் ரூபாயில் பதினைந்து சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஷார்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பத்தாயிரம் ரூபாய். அப்போது டென் பர்சன்டேஜ் எவ்வளோ? ஒரு ஜீரோ அடிச்சிட்டோம்னா நமக்கு டென் பர்சன்டேஜ் ஆயிரம் ரூபாய். அப்போது ஒன் பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ? நூறு ரூபாய். சரிங்களா? அப்படி தான் கால்குலேட் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிரம் ரூபாய், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பத்தாயிரம் ரூபாய், டென் பர்சன்டேஜ்ன்றது ஆயிரம் ரூபாய், ஒன் பர்சன்டேஜ்ன்றது நூறு ரூபாய். சரிங்களா? அப்போ நமக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வேணும். டென் பர்சன்டேஜ் ஆயிரம்னா ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ? ஐநூறுரூபா. அப்போ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு பதினைஞ்சு சதவீதம்னா மூணு வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம். அதுலேயே நம்ம கால்குலேட் பண்ணால் நாலாயிரத்தி ஐநூறு. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க வட்டி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பதினைந்து சதவீதம் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லியாச்சு. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வட்டினா மூன்று ஆண்டுகளுக்கு எவ்வளோ? மூணு பெருக்கல் ஆயிரத்தி ஐநூறு. அப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூபா நமக்கு கிடைச்சிருமா? அப்போது வட்டி எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறுரூபா கண்டுபிடிச்சாச்சு. அசல் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபாய். அப்போ கொடுக்க வேண்டிய தொகை எவ்வளோ? வட்டியும் அசலையும் சேர்த்து தானே திருப்பி செலுத்தணும். அப்போது நாலாயிரத்தி ஐநூறு ஒரு பத்தாயிரத்தி ஆட் பண்ணால் பதினான்காயிரத்தி ஐநூறுரூபா திருப்பி செலுத்த வேண்டிய தொகையாக இருக்கும். தனி வட்டி கணக்குகளை மிக எளிமையாகவே போட்டுடலாம். நீங்கள் தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கால்குலேஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.